ம் போங்க. எதுண்ணா தோட்டம்? எது இது சொட்டை மட்டுமா?
இந்த அளவுக்கு ஆ இதுலேருந்து
இந்த தடம் என்ன தடம்?
இந்த தடம் வந்து பொதுத்தடம்,
தோட்டத்துக்காரங்க தோட்டத்துக்காரங்களாம் போட்டது.
ஆமாம், மூணு பேர் போகிறதுக்கு
பொதுத்தடங்க மூணு பேருக்கு இந்த காட்டு இந்த காட்டுக்காரருக்கு இருக்குது.
எத்தனை அடிண்ணா வரும்? இருபது அடி இருக்க மாட்டேங்குது.
இருபது அடி வருங்க.
இருபது அடி தடம் இருக்கு. அப்புறம் இதில் வந்து இப்படி வளைஞ்சு இந்த காட்டுக்கு போகிறதுக்கு
ம்
அது அந்த பிள்ளைக்கு ஒரு முப்பத்தெட்டு சென்ட் விட்டாங்க.
ம் ம்
அது அப்புறம் வாங்கிக்கலாம் வேணாம். இது இந்த இது
ஸோ இது ஒரு தடமா?
ஆ அதுதான், அது தனித்தடங்க.
இது வீலுக்கு, இது வந்து இந்த பிள்ளைக்கு குச்சி கிழங்கு
ம்.
இந்த காட்டுக்கு போகிறதுக்கு இது ஒரு இது தடம்.
போட்டுருக்கீங்களா?
ஸோ இந்த கல்லுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தடம் போட்டிருக்காங்க பொடி.
ஆ இந்த
இது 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 இந்த பக்கம் தான் தடம்.
அதாவது இந்த பக்கம்.
இது நம்மளுக்கு சேர்ந்தது.
ஆ ஆ
இந்த நெட்டப்பா
அது வரைக்கும் தென்னை மரம் இருக்குல்ல, அது வரைக்கும் இந்த தென்னை மரம் நம்மளுக்கு வரும்.
அந்த தென்னை மரம் பாரு, இந்த பக்கம் முப்பத்தெட்டு மரமே இன்னொரு மரம்.
ஒரு முப்பது மரம் மாட்டு வரும். சில போர் போட்டு
இதே மரம் நமக்குங்களா?
இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்குப்பா.
இது பலா மரங்களா? என்ன இது பலாவா?
ஆ நல்லா மரம்.
இது நமக்கு சேர்ந்தது.
ஆமாம்,
ஒரு தென்னை, ஒரு மா இருக்கு.
மா
போங்க அப்படி மண்ணு செம்ம செம்மண்ணுங்க.
மண் செம்மண் பூமி.
உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கிணறு பூமி, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மண்ணு அப்படியே ரத்த மாட்டேங்குது.
தெரியுது தெரியுது.
வீடு கட்டுறதாலும் கட்டிக்கலாம், எதுவும் பண்ணலாம். கம்பெனி போட்டு
அது வந்து அந்த ஏரிங்களா?
அது அங்கே வீடுங்க. ஒரு இந்த வீடு இருக்குது, இந்த பூரா வீடு,
ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது என்னன்னா ஏரிங்களா? அந்த
ஏரி ஏரி அந்த பக்கம்.
அதில் ஏறி
அது ஒரு நாளையில நம்மளுக்கு காணும்.
மரம் மரம் காய் மரம்.
உள்ளு பக்கம் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்குப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு. ஆமாம், இது வந்து இந்த
இந்த வாய்க்கால்லாம்
வாங்கி நம்மளுக்கு வருது.
பொது வாய்க்கால் மாதிரியா இல்லை?
இல்லை, நம்ம காட்டுக்கு வர்றது தகுதி.
அதெல்லாம் பொதுவாக வைக்கலாம். இப்போ தென்னை மரத்துக்கு இருக்குது தண்ணி,
ஆ ஆ
தென்னை மரத்துக்கு வாய்க்கால் தான்
இது தென்னை மரம் எத்தனை மரம் இருக்குது?
தென்னை மரம் ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி மரம் இருக்குது.
எண்ணிக்கோ.
ஒரு காய்.
இருபத்தி அஞ்சு தென்னை மரம் இருக்கா? இந்த பொலியில் இருக்கிறதா?
ஆ,
நடுவில் இருக்கிறது தான். எவ்வளோ
இது எத்தனை ஏக்கர்னா சரியா?
ஒரு ஏக்கரை பதினேழு சென்ட் இடம் வருது.
ஒரு ஏக்கர் பதினேழு சென்டு.
பெரிய செலவு அஞ்சு லட்ச ரூபா வருது கண்ணு. எத்தனை?
ஆ, ஒரு அஞ்சு ஆறு வருது. ஆனால் எவ்வளோ வந்தாலும் அவர் தலைவர் பாதி போட்டு பாதி
பாதி பாதி அவருக்கு போட்டு கொடுத்துட்டாரு.
அப்புறம் நான் வந்து மாற்றிட்டேன். உங்களுக்கு தெரியும், அப்புறம் நீங்கள் வீடு ரப்பர் இருக்குது, அது எப்படி போனால்
அது அவருக்கு என்ன தெரியும், பையனுக்கு
இது எப்படி வந்துட்டாங்க, வீடு கட்டிக்கு லோன் போட்டிருக்காங்க. வீடு கட்டுறதுக்கு லோன் போடுற போது எல்லாம் உடனே சாமி இருக்கு கட்டி அது வீடு ஆயிரம் கட்டி தனியாக கட்டி ஒருத்தர்.
இல்லை, ஒன்று மட்டும் தான் வந்துடுது. மீதி எல்லாம் கஷ்டம் தான்.
ஏன்னா அந்த வரப்புக்கு அந்த தென்னை மரத்துக்கு அந்த பக்கம் ஏரி ஏரி அதுக்கு அந்த பக்கம்.
ஆமாம், அதுக்கப்புறம்
சரி, ரைட் ரைட். இது கிணத்துக்கு போகிற கூட்டு கிணத்துக்கு போகிற தடம். ஒரு மூணு அடி தடம் தான் இருக்குது.
மோட்ரு போடப்படுது.
மூணு கூட்டுங்களா கிணத்துல?
ஒன்று ரெண்டு ஆமாம்.
மூணு கூட்டு கிணத்துல.
அது என்னென்னு கேட்டு போட்டுக்கலாம் தம்பி.
ம் சரி, கூட்டு வேணால் கேட்டுக்கலாம் விடுங்க.
எத்தனை கூட்டணும்
நேராக போகணுங்களா?
வேற போ.
கிணறுங்களா?
ஆ
கிணத்துல இங்கே தண்ணி கிடக்குது போ.
தண்ணி கிடக்குதா?
அருமையாக இருக்குது தண்ணி,
ரெண்டாயிரம் வீடு
பளிர்னு பண்ணுது பச்சை பசையா.
சமுத்திரமாக தண்ணியெல்லாம் போயாது தம்பி. ஏதோ வேசைக்கு முடிஞ்சாலும் போரை போட்டுருவாங்க.
ம் Right right.
போர் இருக்குது ஒன்று.
இது போர் சர்வீஸ் இது கிணறு.
ஓ.